Harekrishna Tamil சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது vegetable soup. Vegetable சூப்புக்கு தேவையான காய்கறிகள் ஃபஸ்ட்டு ப்ரொக்கோலி பாருங்கள், சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது கோஸ், அடுத்தது குடமிளகா, கார்ன், பீன்ஸ், பட்டாணி, கேரட். அடுத்தது காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு பொடி, சில்லி ஃப்ளேக்ஸ், சிவப்பு மிளகாயை நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. அடுத்தது இஞ்சி. இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நான் நல்லா பொடி பொடியாக நறுக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது கொத்தமல்லி இலை, வினிகர். வினிகர் வந்து நான் ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. அடுத்து கார்ன்ஃப்ளவர். கார்ன்ஃப்ளவர் ரெண்டு ஸ்பூன் அளவு பயன்படுத்தினா போதும். இதுதாங்க வெஜிடபிள் சூப்புக்கு செய்ய வேண்டிய பொருட்கள். ஃபஸ்ட்டு நாம் அடுப்பை பற்ற வச்சு கடாயை வச்சுக்கலாம். அதில் எண்ணெய் சிறிதளவு. எண்ணெய் சூடான பிறகு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ண இஞ்சி போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ காய் ஃபஸ்ட்டு கார்ன், கேரட், பீன்ஸ், கொடமிளகாய். ஃபஸ்ட்டு இந்த காய் மட்டும் நான் போட்டுட்டு ஒரு தடவை எண்ணெயில் வதக்கிக்கிறேன். வதக்கின பிறகு கோஸ், ப்ரக்கோலி, பட்டாணி எல்லாமே போட்டு இப்போ எல்லாமே வந்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதில் தேவையான அளவு உப்பு. திரும்ப ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பாதி வேகிற அளவுக்கு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ வந்து முழுசாக காய் வேகக்கூடாது, பாதி அரை வேக்காட்டுக்கு வேக வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆஃப் பாயில் நம்ம பண்ணிவிட்டு பாருங்கள், இப்போ பாதி வெந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கார்ன்ஃப்ளவர் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். ரொம்பவும் தண்ணியாக இருக்க வேணாம், ஓரளவுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் வர அளவுக்கு நீங்கள் கலந்துக்கிட்டு இதை வந்து நீங்கள் காயோட மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு திரும்ப வந்து ஸ்லோவில் வச்சுட்டு ஒரு கொதி கொதிக்க விடலாம். பார்த்திங்கன்னா நல்லா இப்போ கொதிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க.
அடுத்து மிளகு பொடி, பெப்பர் பவுடர், இதையும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு ஸ்பூன் வினிகர், வினிகர் சேர்த்துனாலும் ஓகே, வினிகர் யூஸ் பண்ணாமையும் நம்ம சாப்பிட்லாம். வினிகர் ஒரு ஸ்பூன் மட்டும், அதுக்கு மேலே நீங்கள் சேர்க்க வேணாம். இப்போ நல்லா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி திரும்ப லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ கொதி வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கொத்தமல்லி இலையை நம்ம தூவி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, vegetable soup ரெடி ஆகிடுச்சு. இது சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபி தான், ரொம்ப ஹெல்த்தி ரெசிபி கூட. இப்போ vegetable soup ரெடி ஆகி இப்போ நம்ம வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.